Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். திமுக சார்பில் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த P Wilson, M Shanmugam, M M Abdullah, Vaiko அவர்கள் அவங்களுடைய பதவிக்காலம் முடிஞ்சிருக்கிற நிலையில அவங்களுக்கு மாறுதலா நான்கு உறுப்பினர்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்கு திமுக. அது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, பி வில்சன் அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. கவிஞர் சல்மா, எஸ் ஆர் சிவலிங்கம், மக்கள் நீதி மய்யம் சார்பில் இருந்து Kamal Haasan அவர்களையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ Kamal Haasan அவர்கள் ஜூலை இருபத்தி ஐந்தான நாளை பதவியேற்கிற நிலையில அவரை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். Kamal Haasan அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில பிறக்கிறாரு. இவர் தன்னுடைய ஐந்து வயதிலேயே களத்தூர் கண்ணம்மா அப்படின்ற படத்துல சிறு வயது கதாபாத்திரமா நடிக்கிறாரு. பின்னாடி நிறைய படங்கள்ல நடிக்கிறாரு. இதுல பதினாறு வயதினிலே நாயகன், மூன்றாம் பிறை, தசாவதாரம் போன்ற படங்கள் இவருக்கு மிகப்பெரிய ஹிட்டை வந்து கொடுக்குது. சரி, இது மட்டும் தானா, நடிகரா மட்டும்தான் தன்னை அறிமுகப்படுத்தி இருக்காரான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஒரு நடிகரா, தயாரிப்பாளரா, இயக்குனரா, பாடகரா இப்படி பன்முகங்கள்லயும் தன்னுடைய திறமையை வந்து வெளிக்கொண்டிருக்காரு. ஏன் தியேட்டர் ஆர்டிஸ்டா கூட வந்து இவர் இருந்து பல நபர்களுக்கு சொல்லி கொடுத்து வழிகாட்டியா இருந்திருக்காரு. விருமாண்டி படத்தை இயக்கி நடிச்சிருக்காரு. ஹேராம் படத்தையும் தயாரிச்சு இயக்கி அதுல நடிச்சும் இருக்காரு. இது மட்டும் இல்லாம பல பாடல்களையும் பாடியிருக்காரு. கிட்டத்தட்ட இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. தமிழ்ல மட்டும் இல்ல, தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மலையாளம் சொல்லி பல மொழிகளிலையும் தன்னுடைய ஆளுமையை வந்து Kamal Haasan அவர்கள் கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம தேசிய அளவுல நான்கு விருதுகளும் பத்தொன்பது திரைப்படங்களுக்கான விருதுகளும் இந்திய அரசோட உயரிய விருதுன்னு சொல்லப்படக்கூடிய பத்மஸ்ரீ, பத்மபூஷன் போன்ற விருதுகளும் வந்து இவர் வாங்கியிருக்காரு. இவ்வாறாக நடிகர், தயாரிப்பாளர், வசனகர்த்தா, ஒப்பனையாசிரியர், பாடலாசிரியர், பாடலை பாடக்கூடிய பாடகர் இப்படி பல துறைகளிலும் பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நபரா சிறந்து விளங்கிய Kamal Haasan அவர்கள் சினிமா துறையில் எப்படி சிறந்து விளங்கினாரோ அதே போல நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராகவும் சிறந்து செயல்படுவாரா எப்படி அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.